நம்ம ஈரோடு மாவட்டம் பவானிக்கு பக்கத்தில் செயல்படுற மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இனி வார வாரம் வியாழக்கிழமைக்கு தேங்காயும் கொப்பரையும் ஏலம் நடக்குங்க. இவ்வளோ நாளாக வந்து சனிக்கிழமை நடந்துட்டு இருந்துங்க. இப்போ இந்த வாரத்திலிருந்து வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தேங்காயும் கொப்பரையும் ஏலம் விடுறாங்க. அதன்படிங்க இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஒம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா எண்பத்தொம்போது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க தேங்காய்ங்க ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு தேங்காய் விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரேட்டுங்க இருபத்தி ரெண்டு ரூபா ஆறு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு தேங்காய் முப்பத்தி ரெண்டு ரூபா ஆறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இனிமேலுங்க சனிக்கிழமை ஏலம் கிடையாது மைலம்பாடியில். வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தேங்காயும் கொப்பரையும் ஏலத்தை மாற்றி வச்சிட்டாங்க. நன்றி, வணக்கம்.